இந்த பதிவில் நாம் காணக்கூடிய ராசி யாருக்குன்னு பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு. கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான். எதையும் வேகமாக செய்ய மாட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக செயல்படக்கூடியவர்களாகத்தான் கன்னிராசி இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் இனிமையாக பழகுவாங்க. அவங்கள போல் இனிமையாக பழகிறதுக்கு மற்றவங்களுக்கு கற்றுக்கணுன்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாரிடமும் அரவணைச்சு இனிமையாக அமைதியாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால தான் கன்னிராசிக்காரர்களை மற்றவர்களுக்கு பிடிக்கும். அது ஒரு சிலவங்களுக்கு பொறாமையாக கூட இருக்கலாம். பொறாமையாக மாறக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஏன்னா எப்படிப்பா இவங்கக்கிட்ட மட்டும் எல்லாரும் பேசுகிறாங்க, இவங்க மட்டும் எல்லார்கிட்டையும் இன்பமாக இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அது அவங்களுடைய இயல்பு, கன்னிராசியின் இயல்பு. நம்ம பொறாமைப்பட்டாலும் சரி, அவங்க எது பண்ணாலும் சரி, அவங்களோட இதை மாற்றிக்கவே முடியாது. இயற்கையான குணம் இது. எல்லா கன்னிராசிக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று தாங்க. ஏன்னா 90% நான் பொது பலன் தான் சொல்கிறேன். இந்த பொதுவிலேயே சொல்கிறது ஒன்றே ஒன்று தாங்க. அவங்களுடைய குணங்கள் எப்பொழுதும் மாறாது. எல்லா விஷயத்துக்கும் அவங்க வந்து முன்ன நின்று பேசுவாங்க. எனக்கு என்ன வந்துச்சு, அவங்க வீட்டு விஷயம், நான் ஏன் தலையிடணும்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து ஒரு சில கன்னிராசிக்காரர்கள் தெளிவாக பதில் சொல்லுவாங்க. கூட இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அந்த கேட்கும் பொழுதே நமக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும். அந்த மாதிரியான ஆட்கள் கன்னிராசி. எல்லாருடைய விஷயத்துலையும் ஒரு சில விஷயங்களை தலையிட்டு கேட்பாங்க. ஏன் நடக்குது, என்ன பண்ணுறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் கஷ்டப்படுறீங்கன்ற மாதிரி கேட்டு மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அம்சம் யாருக்கு இருக்குன்னா கன்னிராசிக்கு. இப்படிப்பட்ட கன்னிராசியை எல்லாருக்கும் பிடிக்க தாங்க செய்யும். அதனால தான் கன்னிராசியை பார்க்கும் பொழுது எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க வந்து ரொம்ப அழகாக பேசி எல்லாரையும் மயக்கிடுவாங்க. நிச்சயமாக கிடையாது, அது அவங்க இயல்பு. அழகாக பேசக்கூடிய திறமையை அவங்க ராசிநாதன் புதன் பகவான் கொடுக்குறார். ஏன்னா பேசும் பொழுது ஒரு நிதானம், ஒரு அறிவுபூர்வமாக பேசுறது, சிந்தித்து பேசுறதுன்றதெல்லாம் எல்லாருக்கும் வராது. அது ராசிநாதன் புதன் பகவான் இருக்கக்கூடிய அத்தனை இடங்கள்லையும் நடக்குங்க. அதாவது அவர் பேசும் பொழுதே அவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னும் பொழுது எப்படி கேட்பாங்கன்னா, நம்மெல்லாம் டைரெக்டாக கேட்போம். அவங்க மனசும் வலிக்காத அளவுக்கு, அவங்களுக்கு கெட்டது நடக்காத அளவிற்கு கேட்டு அதற்கான விடையை சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் கன்னிராசி. எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் புரிஞ்சுக்குவாங்க. எல்லாருடைய பலகீனம் என்ன, பலம் என்ன, புரிதலோடு அந்த விஷயத்தை வந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு இது சரியாக இருக்குங்க, இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் கன்னிராசி. ஆனால் எது ஒன்றும் ஃபாஸ்ட்டாக செய்ய மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. சில சமயம் பார்த்தா அது சோம்பேறித்தனத்தின் கூட இருக்கிற மாதிரி தெரியும். அவங்க கொஞ்சம் சோம்பலாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் கூட இருப்பாங்க. இது வந்து அவங்க மாற்றிக்கணும்னு நினச்சா கூட மாற்றிக்க மாட்டாங்க, நிதானமாக இருப்பாங்க. இது அவங்களோட இயல்பு தான். இதில் எந்தவித தவறும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிலர் பேர் வேகமாக செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது தப்பாயிடும். இவங்களுக்கு இதை மாதிரியான ஒரு தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க.
கன்னி ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நியாயமாக பேசக்கூடிய ஆட்கள் தான். ரொம்ப நியாயமாக பேசுவாங்க. எல்லாருக்கும் மனசு வலிக்காத அளவுக்கு அந்த சரியான விஷயங்களை சொல்லி மற்றவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய திறமை இவங்களுக்கு தான் இருக்குது. அதே போல் மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு சில எதிர்பார்ப்பு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க, என்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, என்னை யாரும் அவமானப்படுத்தக்கூடாது, என்னை யாரும் தவறாக பேசக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நடந்துடும். எப்படியா இருந்தாலும் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு அகைன்ஸ்டாக ஆப்போசிட்டாக தான் நடக்கும். இவங்களை பற்றி தப்பாக தான் பேசுவாங்க, இவங்களை பற்றி தவறான கருத்தை தான் சொல்லுவாங்க, இவங்க ஜெயிச்சா பொறாம தான் படுவாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் எப்படியாக இருந்தாலும் கன்னிராசியை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்கள் தான் கூட இருப்பாங்க. அதனாலே சில சங்கடங்களை கன்னிராசி அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். நிறைய தோல்விகள், அவமானங்கள், தேவையில்லாத அவப்பெயர் இதெல்லாம் சம்பாதிச்சு வைக்கிறவங்க யாருன்னு பார்த்தா கன்னிராசியாக தான் இருக்கும். சாதாரணமாக பேசினா கூட அதில் ஏதாவது குத்தம் கண்டுபிடிப்பாங்க. அதையெல்லாம் கடந்து வந்தவர்கள் கன்னிராசி. யார் எது சொன்னாலும் என்ன இல்லை, நான் அப்படி கிடையாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. எல்லாருக்கும் நம்ம போய் பதில் சொல்ல முடியாதுங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. நான் அதை தான் சொல்லுவேன், எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம யார், நமக்கு என்ன தெரியும் நீங்கள் இருந்துட்டாலே மற்றவங்க முன்னாடி அவங்களுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. நல்லவங்க நம்ம நிரூபிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. புரிஞ்சுக்காதவங்களை என்றைக்கும் நம்ம புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம், புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால் ஒரு சில இடங்களில் நாமளாக இருந்துட்டு போவோம்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி அது சரியான உண்மைதாங்க. நீங்களா இருங்க, உங்கள் வாழ்க்கை பல இடங்களில் நல்ல ஒரு மாற்றத்திற்காக இருக்கும். இப்போ கிரக பலனானது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. எல்லா இடமும் உங்களுக்கு அருமையை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கு. உங்கள் புதன் பகவான் ராசிநாதனே உங்களுக்கு பலம் மிக்கவராக தான் இருக்கார். எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியத்தில் ஒரு நிலைப்பாட்டை உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் கொடுத்துருவார். நிலையான அமைப்பை கொடுப்பார். எந்த விதத்திலும் உங்களுக்கு தோல்வியை அந்த அளவுக்கு கொடுக்காதவர் யாருன்னு பார்த்தா உங்கள் ராசிநாதன் தான். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஜெயம் அப்படின்ற ஜெய வெற்றியை கொடுக்குறவர் அவர் தான். அதே போல் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறது, அறிவாளித்தனமாக செயல்படுறது, ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருப்பீங்க. நிறைய இடங்கள்ல மற்றவங்க ஒரு விதம் யோசிப்பாங்க, நீங்கள் கரெக்டாக அதுக்கான சொல்யூஷனை சொல்லுவீங்க. அதுதான் உங்களோட புத்திசாலித்தனம். அதையெல்லாம் கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தா உங்கள் ராசிநாதன். இதெல்லாம் உங்களுக்கு இப்பையும் அப்படியே தாங்க இருக்குது. இப்பையும் உங்கள் ராசிநாதன் உங்களை இயல்பாக செயல்பட வைக்கிறார். இதெல்லாம் நல்ல அமைப்பு. அதே போல் சூரியனும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்களாக மாத்துறார். ஏற்கனவே நீங்கள் தன்னம்பிக்கையோடு தான் இருப்பீங்க. சில பிரச்சனைகள் நடக்கும் பொழுது தன்னம்பிக்கையை டக்குன்னு விட்டுருவீங்க. ஒரு பிரச்சனை உங்களை பற்றி யாரோ ஒருத்தவங்க தப்பாக சொல்கிறாங்கன்ன உடனே ஒரு மனம் வந்து கொஞ்சம் அப்படியே இதுவாகும். என்னடா இது, நம்ம எதுவுமே பண்ணல, நம்மளை பற்றி இப்படி சொல்கிறாங்களேன்ற ஒரு வருத்தம் வரும் பார்த்தீங்களா? அதெல்லாம் இனிமே வராது.
அவங்க யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை உங்களுக்கு சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் நீங்கள் தான். ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதே தொழிலையே நான் வெற்றி அடைவேனா இல்லையான்றதை யோசிக்கிறதை விட்டுட்டு அடுத்து என்ன நமக்கானது என்ன, நம்ம என்ன சரியாக பண்ணணுங்கிறதுல அடுத்து என்னன்னு தேடல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான தேடல்கள்லாம் இப்போ வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு தருதுங்க. எது செய்தாலும் முயற்சியெல்லாம் பலிக்கக்கூடிய காலமாக இருக்குது. முயற்சி மட்டும் தெளிவாக பண்ணுங்க. முயற்சி எடுங்க முதல்ல. அமைதியாகவே இருக்கக்கூடாது. அமைதியாகவே இருப்பீங்க, எப்பயும் அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. என்னடா இதுன்ற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும், என்ன இவங்க இப்படியே இருக்கிறாங்க, அசால்ட்டாக இருக்கிறாங்க. அதே போல் நிறைய இடங்களில் அலட்சியமாக இருப்பீங்க. எதுக்குமே கலங்காத போல் அலட்சியமாக இருப்பீங்க. அதுவும் உங்களுக்கு சில நேரங்களில் தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துருக்கும். மனசுக்குள்ளே ஒரு மற்றவங்கெல்லாம் உங்களை பார்த்து ஒரு மாதிரி ஏளனமாக பேசுகிற மாதிரி எண்ணங்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அங்கே தெரியும் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க மன அழுத்தத்தை உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏற்படுத்திக்கிட்டே இருந்தாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இப்போ தீரக்கூடிய காலமாக தான் இருக்குங்க. மன அழுத்தம்லாம் அதிகமாக வராது. என்ன உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானோருக்கு இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். காரமான உணவுகளை முடிந்த வரையிலும் தவிர்த்துருங்க. வேறு வழியே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு பொதுவான ஒரு விஷயம் இதுதாங்க. வயிறை மட்டும் எப்பயுமே நீங்கள் ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். என்னதான் பண்ணாலும் எப்படி தான் இருந்தாலும் அந்த ஒரு ஒரு வலியோடையே ஒரு பயத்தோடையே இருக்கிற சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மிச்சப்படி ஒரு பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதே போல் நுரையீரல் பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் சார்ந்த விஷயங்களுக்கு அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அது சாதாரண விஷயமா போயிடும். அப்படியே வச்சுக்கிட்டே நம்ம பார்த்துக்கலாம் சரியாயிடும்ன்ற எண்ணத்தோடு இருக்காதீங்க. சில விஷயங்களை உடனடியாக சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. அதே போல் இரவில் சரியாக உணவு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, சில விஷயங்களை இரவில் பேசாமல் தவிர்க்கிறது, இதையெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சில விஷயங்கள் வந்து நைட்டில் பேசும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆகிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு சரியில்லாத பொழுது அதிகமான உஷ்ணத்தை ஏற்படுத்துவார், அதிகமான கோபத்தை ஏற்படுத்துவார், அதிகமான பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக மாற்றிடுவார். அதனால் நைட்டில் மட்டும் எதுவும் பேசாதீங்க. பகலில் எதுவாக இருந்தாலும் பேசி அந்த நிமிஷத்தோடு அந்த விஷயத்தை விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு பாருங்கள். ஏன்னா ஒரு விஷயம்னா அதை மனசில் போட்டு திருப்பி திருப்பி யோசிக்கக்கூடியவர்களும் நீங்கள் தான். அதுலேருந்து உடனடியாக வெளியே வர தெரியாது.
அது நிறைய பேருக்கு கன்னிராசிக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க. ஒரு பிரச்சனை டக்குன்னு வெளியே வந்துடுவோம், போயிட்டு போகுதுன்ற மாதிரி வரமாட்டீங்க. அதுக்குள்ளேயே போயிட்டு ஏன் இப்படி பேசுனாங்க, ஏன் என்ன அப்படி சொன்னாங்க, அதை நினச்சே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் இனி வந்து காலத்தை சரியான அமைச்சுக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. அதே போல் புதிய தொழில் தொடங்குறதாக இருந்தால் இந்த காலம் அருமையாக இருக்குங்க. இப்போ நான் புது முயற்சி எதாவது பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, நான் வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து பண்ணலாமா, நான் தாராளமாக பண்ணுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு சரியான கோர்ஸாக இருந்ததுன்னா அதன் மூலமாகவே வெற்றி கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெளிவாக இருப்பீங்க. இப்போ வேலையும் உங்களுக்கு உறுதியாக நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு கனிவான காலமாக தான் இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீதமாக இப்போ ஒரு நம்பிக்கை வருங்க. இந்த நாள் வரைக்கும் நான் சாமியை கும்பிடலையான்னு கேட்குறீங்களா? சாமி கும்பிட்டாலும் இப்போ அதிகமான வழிபாடுகள் செய்கிறது, பூஜை பண்ணுறது, நிறைய பரிகாரங்கள் செய்கிறது, அதை போல் நீங்கள் சில விஷயங்களுக்கு போவீங்க. போயிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்ற மாதிரி உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குங்க. அதிகமாக இப்போ ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு ஈடுபாடு வரும். நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடியது, ஊர் பயணங்கள் செல்லக்கூடியது, வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இப்போ இருக்குதுங்க. பணப்புழக்கமும் இருக்குதுங்க. அதே போல் தொழிலில் வந்து ஏதாவது அப்படியே அமைதியாக இருக்குது, தொழிலில் எந்த மூமெண்ட்டும் இல்லைன்றவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு முயற்சி பண்ணும் பொழுது பணப்புழக்கம் ஏற்படும். செய்யக்கூடிய தொழில் எல்லாம் சிறப்பாக இருக்கும், லாபகரமானதாக இருக்கும். நான் வேலை செய்கிறேங்க, நான் வந்து முதலாளி இல்லை, தொழிலாளி தாங்க அப்படின்னக்கூடியவர்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்குங்க. அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பதவியின் மூலமாக ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் ப்ரைவேட்டில் வேலை செய்கிறேன்றவங்களுக்கு சம்பள ஊதிய உயர்வுகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த வாக்குவாதம், பிரச்சனைகள் எல்லாம் ஸ்மூத்தாக தீர்ந்துட்டு உங்களே அவங்க மதிக்கக்கூடிய காலமாக மாறுங்க. தொட்டது எல்லாம் இப்போ வந்து சரியான அமைப்புக்கு மாறக்கூடிய காலம் இந்த காலம்தான். அதே போல் திட்டமிடல்லாம் சரியாக இருக்குங்க. ஒரு விஷயத்தை கணிக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு தெளிவாக கணிக்கக்கூடியவர்கள், திட்டமிடல்லாம் உங்கள் விஷயத்தில் டேலண்ட் பர்சன் தான் சொல்லலாம். அதே போல் நிறைய கணக்குலாம் கரெக்டாக போடுவீங்க. கணக்கு விஷயம் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அக்கௌண்ட்ஸ் பார்க்குறது, ஆடிட்டிங் பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருப்பாங்க. அவங்களும் கன்னிராசியாக தாங்க இருப்பாங்க. இந்த அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்லாம் யாராலையும் பார்க்க முடியாது. நல்ல மூளை ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் தான் செய்யலாம். அந்த மாதிரியான வேலைகளை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இவங்க செய்வாங்க. இவங்க எப்பயுமே அந்த மாதிரி ஆட்கள்லாம் பாருங்க, நல்ல கன்னிராசியில் இருக்கிறவங்க தான் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. நல்ல இடத்தில் நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எல்லா விதத்திலும் இவர்களால் மற்றவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். ஆளுமை திறமைன்றது கன்னிராசிக்கு இயல்பாகவே இருக்குங்க. சாதாரணமாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. ஆனால் ஒரு இடத்துல ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை சரியாக நிர்வகிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி.
அந்த இடத்தையே அவங்க அட்மாஸ்பியரே மாற்றிடுவாங்க. சரியான அமைப்புக்கு அவங்க கைக்குள்ளே கொண்டுட்டு வந்து எல்லாத்தையும் சரியான அமைப்புக்கு கொண்டுட்டு வரக்கூடிய திறமையும் தகுதியும் இவங்களுக்கு தான் இருக்குது. இவங்களை எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு காரணம் அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. நான் சொன்னேன் இல்லைங்களா ஆரம்பத்தில், கன்னிராசியே எல்லாருக்கும் பிடிக்கும்ட்டு. மற்றவங்களுக்கு அது பொறாமையாக இருக்கிறது காரணம் அதுதான். ஏன்னா ஒரு ஆளை எல்லாருக்குமே பிடிக்குதுன்னும் பொழுது யாருன்னா யோசிப்பாங்க, பொறாமை வரதான் செய்யும். அதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியது கன்னிராசிக்கு. அதே போல் திருமண யோகமும் உண்டாகுதுங்க. கல்யாண பாக்கியம் நல்லபடியாக இருக்குது. குடும்பம் சூழல் உருவாவதற்கான சூழ்நிலை இந்த காலகட்டம் இருக்குது. பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. அதே போல் சிலர் உறுதி கொடுக்கறது, நிச்சயம் பண்ணுறது, அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. உங்களுக்கு ஏற்ற வரன்கள் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குது. ஏன்னா கன்னி ராசியெல்லாம் திருமணம் பண்ணிக்கிட்டால் நம்ம வாழ்க்கையில் ஓரளவுக்கு அவங்க வந்து சரியான இடத்துக்கு அமைதியாக கொண்டுட்டு போகக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. அதனால் கன்னி ராசிக்கு இயல்பாகவே திருமண பாக்கியம்லாம் நல்லா இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் அவங்களுக்கு ஏற்ற படிப்பை எடுத்து சரியான முடிவை தீர்க்கமாக எடுத்து படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பிளான்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க. இப்போ திட்டமிடல் தெளிவாக இருக்கும் பொழுது வாழ்வாதாரம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குது. ஏற்கனவே தொழில் செய்தவர்கள் அதில் முதலீடு பண்ணி நல்லபடியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நான் புது முயற்சி பண்ண போகிறேன், புதுசாக தொழில் தொடங்க போகிறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கோ பொறுமையாக நிதானமாக பண்ணிங்கன்னா அதையும் இப்போ சரியாக எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருமண பாக்கியமும் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் தெளிவாக கல்வியை கற்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு உத்தியோகம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குது. வெளியூர் போகிறவங்களுக்கும் பாக்கியமாக இருக்குது. எந்த விதத்தில் உங்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் இல்லை. அதே போல் ஏற்கனவே தடையாக இருந்த காரியங்கள் கூட இப்போ எடுத்து பண்ணும் பொழுது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை, ஊர் பயணங்கள் நிறைய போகக்கூடிய சூழ்நிலை, வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, அதே போல் நிலம், ஒரு சிலர் கன்னிராசிக்காரர்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. வீடு இடம்ன்றது வந்து பொதுவாக எல்லாரும் ஆசைப்பட்டாலும் கன்னிராசிக்கு மட்டும் இடம் வாங்கணும், அதாவது நிலமாக வாங்கணும், அப்படி விவசாயம் பண்ணணுங்கிற எண்ணங்கள்லாம் இப்போ இருக்கும் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ சாதகமான சூழ்நிலையாக இருக்குதுங்க. ஒன்றே ஒன்றுத்துல தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது வருது, உடம்புக்கு ஏதாவது நோய் மாதிரி இருக்குன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். எந்த விதத்துலையும் அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நைட்டில் சரியாக தூக்கம் வராது, அதை போல் மாதிரி சின்னதாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களை சரியான வழியில் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் பாதை பூப்பாதை போட்டு இறைவன் அருளால் வரவேற்கப்பட்டதாக இருக்குங்க.